வழக்கங்களை ஒழிப்போம். இறுதி பேச்சாளர்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العلي والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام. صدق الله العليم. قال نبينا صلى الله عليه وسلم: من تشبه بقوم فهو منهم، أو كما قال عليه وسلم. இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்திற்கு அழகான மரங்களையும் அந்த மரங்களுக்கு அழகான கிளைகளையும் அந்த கிளைகளுக்கு அழகான இலைகளையும் படைத்த அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக.
ஆமென்.
உயிரிலும் மேலான நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள் அவர்களின் மீதும், குறிப்பாக இந்த கருத்தரங்கத்தில் அமர்ந்திருக்கும் நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் நீங்காமல் நிலவட்டுமாக.
ஆமென்.
இந்த உலகத்தை எடுத்துக்கொண்டால் பல மனிதர்கள் இருக்கிறார்கள். எல்லா மனிதர்களும் அல்லாஹ்வுடைய கட்டளை விட நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொற்களை விட ஒரு சில மூட நம்பிக்கைகளை எடுத்துக்கொள்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ஆண்களை விட பெண்களை எடுத்துக்கொள்ளலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஏதேனும் ஒரு விஷயம் யதார்த்தமாக நடந்தாலும் அதற்கு அவர்களே பல காரணங்கள் சூட்டிக் கொள்கிறார்கள். ஜோசியம் பார்ப்பவர்களை விட காலத்தை கணிக்கக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள். ஆனால் மறைவான விஷயத்தை பற்றி அல்லாஹ் மட்டும்தான் அறிகிறான். இதைத்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் இப்படி கூறுகிறான்: வஇந்தஹு மஃபாதீஹுல் கைப். அல்லாஹ்விடம் மட்டும்தான் மறைவானவற்றின் ஞானங்கள் இருக்கிறது என்று வசனம் கூறியிருந்தும் இன்றைய காலகட்டத்தில் குர்ஆன் ஓதும் பல பெண்கள் பூனையையும் யானையையும் காரணமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறு சிறு விஷயங்களை வைத்து காலத்தை கணிக்கக்கூடியவர்களாக ஆகிட்டார்கள். குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய தாப்பாலை ஆட்டினால் சண்டை ஏற்படும், சாவியை ஆட்டினால் சண்டை ஏற்படும் என்று சொல்கிறார்கள். இதைத்தான் மூட நம்பிக்கை என்று சொல்வார்கள். இன்னும் ஒரு படி மேல போய் பார்த்தா அடுத்தவர்களுடைய மரணத்தை கணிக்கக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள். எப்படி என்றால், படுக்கக்கூடிய பாயை நிற்க வைத்தாலும் கண்ணாடி ஏதேனும் உடைந்து விட்டாலும் அவர்களுடைய வீட்டில் மரணம் ஏற்படும் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். இதை பற்றி அல்லாஹ் தஆலா இப்படி கூறி காட்டுகிறார். ஒமா தத்ரி நஃப்சுன், எந்த ஒரு ஆத்மாவும் அறியாது, பிஐ அர்லி தமூத், எந்த ஒரு இடத்தில் மரணம் வரும் என்று எந்த ஒரு ஆத்மாவும் அறியாது என்று அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகிறான். இதன் மூலமாக இஸ்லாம் மூட நம்பிக்கையை ஒழிக்கிறது என்று தெரிகிறது. இன்னும் ஒரு சில மனிதர்கள் இப்படியும் இருக்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் ஒஃபாத் ஆகிவிட்டார்கள் என்று சொன்னால் ஒற்றைப்படை இரவுகளில் அவர்கள் ஒஃபாத்தான இடத்தில் விளக்கேற்றி வைப்பார்கள். ஏனென்றால் மரணித்தவருடைய ரூஹு திரும்பவும் வீட்டிற்கு வந்து பார்க்குமா? என்ன நினைத்துக் கொண்டார்கள் என்று தெரியவில்லை. இந்த மூட நம்பிக்கையை பின்பற்றி வருகிறார்கள். இதை பற்றி நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்கிறார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின், எவர் ஒரு கூட்டத்திற்கு ஒப்பாக நடந்து கொள்கிறார்களோ, ஃபஹுவ மின்ஹும், அவர் அந்த கூட்டத்தை சார்ந்தவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இன்னும் ஒரு படி மேல போய் பார்த்தா, கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தை ஆண் குழந்தையா அல்லது பெண் குழந்தையா என்பதை கணிக்கக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள். அது எப்படி என்றால், கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தை ஆண் குழந்தையா அல்லது பெண் குழந்தையா என்பதை கணிக்கக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள். கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் கனவில் ஏதேனும் ஒரு விஷயம் இருக்கும்படி கனவு கண்டால் ஆண் குழந்தை பிறக்குமா? அதே போலவே மாம்பழம் இருக்கும்படி கனவு கண்டால் பெண் குழந்தை பிறக்குமா என்று மூட நம்பிக்கையில் இருந்து கொள்கிறார்கள். இதை பற்றியும் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் இப்படி கூறி காட்டுகிறான், ஒரு யஅலமு மா ஃபில் அர்ஹாம், அவனே கர்ப்பத்தில் உள்ளவைகளை அறிகிறான் என்று வசனம் இருக்கிறது. மூட நம்பிக்கைகளுடைய ஆரம்பம் எல்லாம் யதார்த்தமாக நடந்த ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஒரு உருது கிதாபிலே மூட நம்பிக்கையை பற்றி இப்படி ஒரு கதை இருக்கிறது. ஒரு ஆசிரியர் மாணவர்களுக்கு பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஒரு பூனை அங்கேயும் இங்கேயும் விளையாடி கொண்டிருக்கிறது. சரி, பூனை தானே என்று விட்டு விட்டார்கள். இரண்டாவது நாளும் அந்த பூனை யதார்த்தமாக விளையாடி கொண்டிருக்கிறது. சரி, போனா போகட்டும் என்று விட்டு விட்டார்கள்.
மூன்றாவது நாளும் அதை போலவே நடந்தது. இதனை கண்ட மாணவர்களுடைய கவனம் சிதறியது. அந்த ஆசிரியருக்கு கோபம் வந்துவிட்டது. அந்த பூனையை கட்டி போட்டு விடுங்கள் என்று சொன்னார்கள். அதிலிருந்து அந்த பூனை அந்த இடத்தில் இருந்தால் மட்டும்தான் நான் பாடம் எடுப்பேன் என்று சொன்னார்கள். காலம் சென்றது. அந்த இடத்திற்கு வேறொரு ஆசிரியர் வருகிறார்கள். அவர்கள் இந்த பூனையை பார்த்தவுடன் இப்படி கேட்டார்கள், என்ன ஆகிவிட்டது, இந்த இடத்தில் பூனை இப்படி கட்டி போட்டு இருக்கிறது என்று கேட்டார்கள். அதற்கு மாணவர்கள் சொன்னார்கள், இந்த இடத்தில் பூனை கட்டி போட்டு இருந்தால் மட்டும்தான் இதற்கு முன்பு போன ஆசிரியர் எங்களுக்கு பாடம் எடுப்பார்கள் என்று சொன்னார்கள். சரி, அந்த ஆசிரியர் விட்டு விட்டார்கள். காலம் சென்றது. அந்த இடத்திற்கு வேறொரு ஆசிரியர் வருகிறார்கள். அவர்களும் இதே போன்ற கேள்வியை கேட்கிறார்கள். அப்பொழுதும் மாணவர்கள் சொன்னார்கள், இதற்கு முன்பு இருந்த அனைத்து ஆசிரியர்களும் அந்த இடத்தில் பூனை கட்டி போட்டு இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கு பாடம் எடுப்பார்கள் என்று சொன்னார்கள். ஒரு நாள் அந்த பூனை இறந்து விட்டது. பூனை இல்லாத காரணத்தினால் எப்படி பாடம் எடுப்பது என்று அனைவரும் யோசித்துக் கொண்டிருந்தார்கள். உடனே அந்த ஆசிரியர் கூறினார்கள், என் வீட்டிற்கு அருகிலே ஒரு பூனை இருக்கிறது, வேணுமானால் அந்த பூனையை பிடித்து இங்கு கட்டி போட்டு நாம் பாடம் எடுக்க ஆரம்பிக்கலாம் என்று சொன்னார்கள். நாம் நன்றாக யோசித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. யதார்த்தமாக ஆரம்பித்த ஒரு விஷயம் இப்பொழுது பூனை அந்த இடத்தில் இருந்தால் மட்டும்தான் பாடம் எடுக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது. ஒவ்வொரு மூட நம்பிக்கையுடைய ஆரம்பம் எல்லாம் யதார்த்தமாக நடந்த ஒரு விஷயமாக தான் இருக்கும். நாம் மூட பழக்கங்களை ஒழிப்பதை பற்றி பேசிக் கொண்டிருந்தால் ஒரு சில சகோதரர்கள் நாம் மூட பழக்கங்களை பின்பற்றி வருகிறோம் என்று சொல்கிறார்கள். அவர்கள் எதை மூட பழக்கங்கள் என்று சொல்கிறார்கள் தெரியுமா? இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் ஓதுகின்ற மௌலித் ஷரீஃபை மூட பழக்கங்கள் என்று சொல்கிறார்கள். நாயகத்தை புகழ்வது மூட பழக்கங்கள் என்றால் அவனையோட ஒரு அடி முட்டாள் இருக்கவே முடியாது. நம் மீது உயிரை வைத்திருக்கும் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழாமல் வேறு யாரை புகழ்வது? ஆனால் அதை மூட பழக்கங்கள் என்று சொல்கிறார்கள் சகோதரர்கள். அவர்கள் நாயகத்தை புகழ வேண்டாம் என்பதற்கு என்ன ஆதாரம் சொல்கிறார்கள் என்று தெரியுமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா துதுர்னி, என்னை புகழ வேண்டாம், கமா அத்ரினின் நஸாரா இப்னு மரியமா, மரியம் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகனான ஈசா நபியை புகழ்ந்ததை போல என்னை புகழ வேண்டாம் என்று தான் சொல்கிறார்கள் தவிர என்னை புகழவே வேண்டாம் என்று சொல்லவில்லை. இதை காரணமாக வைத்துக் கொண்டு சகோதரர்கள் அனைவரும் நாயகத்தை புகழக்கூடாது என்று சொல்கிறார்கள். இதிலிருந்து நாம் புரிய வேண்டிய ஒரு விஷயம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை புகழவே வேண்டாம் என்று சொல்லவில்லை. மாறாக எப்படி சொன்னார்கள் என்று தெரியுமா? பள்ளிவாசலில் ஒரு மேடை அமர்த்தி சொன்னார்கள், யா ஹசா, என்னை புகழ்ந்து இந்த மேடையில், யா ஹசா, இந்த மேடையில் அமர்ந்து என்னை புகழ்ந்து பாருங்கள், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ரூஹுல் குத்துஸ் என்ற ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாதுகாப்பை அளிப்பான் என்று கூறியவாறு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துஆ செய்தார்கள். எப்படி என்றால், அல்லாஹும்ம அய்யிதுஹு பிரூஹுல் குத்தூஸ் என்று துஆ செய்தார்கள். அந்த சகோதரர்கள் சொல்லும்படி நாம் நாயகத்தை எப்படி புகழாமல் இருப்பது? ஆகையால் அப்பேற்பட்ட மூட பழக்கங்களை விட்டும் உங்களையும் என்னையும் இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து வாழக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்தருவாராக. வ ஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله تعالى وبركاته.
இவ்வளவு சிறிய வயதில் இவ்வளவு பெரிய தோற்றத்தோடு மேடையில் வந்து நின்று பேசுவது என்பதே ஒரு பெரிய சாதனை. ஏனென்றால் இந்த காலத்தில் இந்த வயசுல உள்ள பிள்ளைகள்னா நேரம் மொபைலில் வீட்டில் அம்மாவோட காலை போட்டு படுத்து கிடப்போம். நான் அவ்வளோ ஒரு குழந்தைத்தனமான ஒரு பிள்ளை அந்த மேடையில் வந்து பேசுகிற அப்படின்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள். அசாருதீன், மூட பழக்க வழக்கங்களை ஒழிப்போம் என்ற தலைப்பில் பல செய்திகளை அற்புதமாக பகிர்ந்து கொண்டார்கள். எல்லாவற்றையும் தாண்டி எடுத்துச் சொல்வதில் இருக்கிற அந்த நிதானம், வார்த்தையில் இருக்கிற தெளிவு, அது இனி இந்த விதை நன்றாக விளையும் என்பதை காட்டுகிறது. ஜஸாக்கல்லாஹ். அல்லாஹ் தஆலா உங்களுடைய எல்லா விதமான ஆற்றலிலையும் அறிவிலையும் நல் வாழ்க்கையிலையும் நிறைவான பரக்கத்தை தந்தருவானாக.
ஆமீன்.
சிறப்பான ஒரு அமர்வு, நல்ல தலைப்புகள். மாணவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, இப்பவுமே ஒரு டைரி ஒன்று போட்டுக்கணும். நாம் எந்த டேட்ல பேசணும், எந்த தலைப்புல பேசணும், என்னென்ன செய்திகளை பேசியிருக்கோம் அப்படிங்கிறத என்ன செஞ்சுக்கணும், அதை ஒரு நோட்டு போட்டு எப்போதுமே உங்களுடைய ஓதி முடிக்கிற வரைக்கும் அதற்கு முந்தைய காலம் ஏனென்றால் இந்த குறிப்புகள் உஸ்தாத்மார்கள் சொல்லக்கூடிய இந்த குறிப்புகள் தான் உங்களுடைய நெஞ்சங்களில் எப்போதுமே நிலைத்திருக்கும். இன்னைக்கு பேசுனது ஒரு 5 வருஷம் கழிச்சு கேட்டாலும் என்ன தலைப்புல பேசுன அப்படிங்கிறது உங்களுடைய மனசுல அப்படி ஆழமா நிற்கும். அதை நீ எழுதி வச்சுக்கிற போது என்ன பேசணும், என்ன செய்தி பேசணும், எப்படி பேசணும் எல்லாவற்றையும் நீ அசை போட்டு பார்ப்பதற்கான ஒரு வழி வரும். அதனால மாணவர்கள் யார் பேசினாலும் சரி, குறிப்பிடுவதற்குரிய பழக்கம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் பிற்காலத்துல செய்திகளை தேடி ஓட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு தலைப்பு உங்களுக்கு கொடுக்கப்படுது அப்படின்னு சொன்னா அந்த தலைப்புக்கான செய்திகளை சேகரிப்பது கொடுத்த அடுத்த நிமிஷத்திலிருந்து தொடங்கிவிட வேண்டும். என்ன பேசலாம், ஏது பேசலாம், என்னென்ன செய்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க அதற்கான சேகரிப்புல ஈடுபட ஆரம்பிச்சு அப்பதான் உங்களை நீங்களை வளர்த்துக் கொள்ள முடியும். அறிவு என்பது கேட்டுட்டு போறதில்லை. அறிவு என்பது நம்முடைய ஆற்றலிலே தேங்கி நிற்பது. அது எப்போ தேங்கி இருக்கிறதோ அப்பொழுதுதான் அது அறிவாக நம்முடைய திறமையாக வெளிப்படும். ஆயிரம் செய்திகளை கேட்கிறோம், எல்லோரும் கேட்கிறார்கள். யார் மனதிலே தேக்கி வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த சபை காத்திருக்கிறது. யார் மறந்து விடுகிறார்களோ அவர்கள் முன்னாலே அமரக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். அதனால செய்திகளை தேக்கி வைக்கக்கூடிய ஒரு பண்பு, குறிப்பிடக்கூடிய ஒரு பண்புகளை என்ன செய்யணும், உருவாக்கிக் கொள்ள வேண்டும். மாணவர்கள் ஃபர்ஸ்ட் இயர் ஒன்னாம் சொல்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் ரொம்ப அற்புதமா செய்திகளை இந்த இடத்துல வந்து உங்க வயசுலாம் நாங்கள் வந்து மேடையில் வந்து நின்னோம்னா அப்படியே கால்லாம் என்ன செய்யும், டான்ஸ் ஆடும். ஒரு வடிவேல் சொல்லுவானா இல்லையா, அந்த மாதிரி கால்லாம் பேச மாட்டோம், வீக்கு பில்டிங் ஸ்ட்ராங் பேச மாட்டோம் வீக்கு அவ்வளவு நாங்கள் பயப்படுவோம். அந்த அளவுக்கு சார் அல்லாஹ் இந்த இடத்துல ஒரு தைரியமா போல்டா வந்து நின்று பேசுறதுக்கான ஒரு தெம்ப கெத்த கொடுத்துருக்கோம். வந்து நம்ம பாஷையில சொல்றாங்க, நீ கெத்த வந்து நின்று பேசிட்டு போற அளவுக்கு தைரியத்தை கொடுத்துருக்கான். ரொம்ப வாழ்த்துக்கள். இவைகளெல்லாம் நீங்க இடம் வந்து நின்று பேசுறீங்க இல்லையா, இதுவே நீங்கள் வெற்றியாளர்கள் என்பதற்கான ஒரு பெரிய சான்று. அல்லாஹ் தஆலா உங்களுடைய உங்களையும் ஆற்றலிலையும் எல்லா விதமான பரக்காத்துகளை நிரப்பமாக தந்திருப்பானாக. துவாவோடு என்னுடைய எல்லோருமே போட்டியாளர்கள், போட்டியிலே கலந்து கொள்ளக்கூடியவர்கள், வரலாற்றில் இடம்பெறக்கூடியவர்கள். அதனால போட்டியாளர்கள் அவங்க வெற்றி பெற்றுவிட்டார்கள் என்பதல்ல, அவருடைய திறமையிலே சற்று கூடுதல் யாருக்கு வந்திருக்கிறதோ அவர்கள் பரிசை பெறுகிறார்கள். கொஞ்சம் பின்தங்கியவர்கள் அடுத்து வேகமாக ஓடுவதற்கான ஒரு வாய்ப்பையும் அதற்கான ஒரு முயற்சியையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்கான குறியீடு தான். அதனால் வெற்றி பெற்றவர்கள் தோல்வியடைந்தவர்கள் என்பதெல்லாம் அல்ல. இந்த இடத்திலே இந்த சபையிலே கொஞ்சம் வேகமாக முன்னே வந்தவர்களுக்கு ஓடியவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறது. அந்த வகையிலே
ஆரம்பமாக முதலாம் படிவ மாணவர்.